இன்றைக்கி மார்னிங் வந்து பிரசாதம் எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. பௌர்ணமிக்கு படைச்சதுன்னு கூழ், புளி சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், கேசரி இது எல்லாமே வந்திருந்தது. அப்படியே காலையில் நானுமே இட்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு செந்தில் தான் பாண்டிச்சேரி வரைக்கும் போகணுன்ட்டு கூப்பிட்டு போயிருந்தார். அவருக்கு வந்து ஒர்க் விஷயமா கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், அதனால் அவரால் கேரி பண்ண வர முடியாதுன்ட்டு என்னையும் கூட கூப்பிட்டு போயிருந்தார். செம வெயில், செப்டம்பர் மாதம் மாதிரியே இல்லை இந்த கிளைமேட், ஏன்னே தெரியல. அப்படியே வெயில் பொழந்து கட்டுது. யூஸ்வலாக இந்த மீன் கடையில் வந்து நாட்டு மீன் தான் விற்கும், பெரிய பெரிய மீனாக இருக்கும். அந்த மீன் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் யாருமே நாட்டு மீன் சாப்பிட மாட்டோம், வளர்ப்பு மீன் சாப்பிட மாட்டோம், கடல் மீன் மட்டும்தான் சாப்பிடுவோம். அதோட ஸ்மெல்லு எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, எனக்கு மட்டும் இல்லை அவருக்குமே பிடிக்காது. அதனால் அப்புறம் இந்த இடத்துல வந்து தக்காளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எந்த அளவுக்குனா எல்லா தக்காளியுமே அதோட காம்பு அப்படியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாட்டு தக்காளி ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ரெண்டு கிலோ வாங்கிட்டு அப்புறம் வெயில் அதிகமாக இருந்தனால ஆளுக்கு ஒரு தர்பூசணி ஜூஸ் குடித்தோம். பத்து ரூபா தான் ஒரு ஜூஸு. குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு இங்கே தான் ஹார்ட்வேர்ஸ் கடையில் போயிட்டு அவரோட திங்ஸு டோர் வாங்கியிருந்தார். அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தார். அதை அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே போயிட்டு கடையில் அந்த டோரை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போயிட்டோம். நான் முன்னமே வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதுதான் எங்களோட கடை. இதுதான் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்க செஞ்சு வச்ச பொருள் இருக்கும், மரம் இந்த மாதிரிலாம் இருக்கும். டோரு திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுட்டு சரி சண்டே மட்டன் வாங்கலான்ட்டு மட்டன் ஒரு அரை கிலோ பக்கம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஒரு கொரியர் வந்திருந்தது, அதையுமே ரிசீவ் பண்ணிவிட்டு சைடில் குக்கிங் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் இருந்தது, ஏன்னா பாண்டியிலேருந்து வரதுக்கே ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே செஞ்சுருந்தேன். சாதம் வடிச்சிட்டு பாதி கறி பிரித்து எடுத்து உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுட்டு பாதி கறி இந்த மாதிரி சுக்கா மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி மட்டனில் செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு என்னமோ சாதத்தில் அந்த குழம்பு போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அதில் அந்த உருளைக்கிழங்கு மஸ்ட்டு. அப்புறம் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு பாண்டிச்சேரிக்கு பசங்களை பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு. சின்ன பாப்பா ரொம்ப நாளாக வம்பு பண்ணிட்டு இருக்கா, கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு போங்கன்ட்டு. இன்னைக்கு கிளம்பி ரெடியாகி உட்காந்துட்டு வந்தா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் ஈவினிங்காக ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தான் கிளம்பியிருந்தோம். ஏன்னா அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் பீச் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் நிதானமாக போகலாமேன்ட்டு. என்ன தான் பகலில் இந்த சண்டே மார்க்கெட் வந்தாலும், எத்தனை டைம் வந்தாலும் நைட்டில் இந்த சண்டே மார்க்கெட் பார்க்குற அழகே தனி தான். எல்லா கடையிலையும் அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு அந்த லைட் போட்டு அப்படியே சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் டைம்லாம் பாருங்களேன், இன்னமும் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு அதை ஒரு நாள் எடுத்து கூட காமிக்கிறேன். அப்புறம் போகிற வழியில எல்லாமே பளிச்சுன்னு இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாமே போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. பௌர்ணமிக்கும் நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். அதாவது என்னோடய வீடியோ வந்து நார்மலாக நான் அப்லோட் பண்ணுறது நார்மல் வியூஸ் போச்சுன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ் பார்ப்பாங்க, அவங்க ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுவாங்க, இல்லாட்டி ஓகே அப்படின்னு லைக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் கமெண்ட் மட்டும் போடுவாங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு வீடியோ நானே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், திடீர்னு அது வைரல் ஆகும். நான் பார்த்து பார்த்து எடுத்து போடுவேன், அது அந்த அளவுக்கு வியூஸ் போகவே போகாது. நான் சும்மா எடுத்து அப்படியே ரேண்டமாக அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து திடீர்னு வைரல் ஆகும். அப்படி திடீர்னு வைரல் ஆகுதுன்னா என் மைண்டில் ஒரு மைண்ட் வாய்ஸ் தான் வரும். உடம்பை இரும்பாக்கிக்கிடா கிரிகளா அடமழை பிடிச்சி வெளுத்து வாங்க போகுது அப்படின்றது தான். ஏன்னா நார்மல் வியூஸ் போகிற வரைக்கும் அது நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு வீடியோ வந்து நிறையா வியூஸ் போகுதுன்னா கண்டிப்பாக அதை வந்து பத்து கமெண்ட்டில் நான் ப அஞ்சு கமெண்ட் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டாக தான் இருக்கும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம சோஷியல் மீடியாவுக்கு வந்துட்டால் இதெல்லாம் அக்செப்டபிள் தான். ஆனால் ஒரு நிறைய கமெண்ட்ஸ் வந்து தேவையில்லாமலாம் இருக்கும். அவங்களுக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து பொங்கிட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் இன்னமும் வளரணுமோ அப்படின்ற மாதிரி தோணும். அப்புறம் நிலா வெளிச்சத்தில் அந்த கடல் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா ஃபோட்டோஸ்லாமே எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வேற கிரகணம் வேற சொல்லியிருந்தாங்க. அதனாலே என்னவோ சந்திரன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பசங்களாம் விதவிதமாக போஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ளசண்டிங்காக. அதை பார்க்கறதுக்கும் சரி, அங்கே இருக்கிறதுக்கும் நல்ல வெளிச்சம். அப்படியே அந்த வெளிச்சத்துக்கும் இந்த காந்தி தாத்தா சிலைக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாண்டிச்சேரினாலே முன்னாடிலாம் இந்த காந்தி தாத்தா சிலை மட்டும்தான் நிற்கும். பீச்சுக்கு வந்தாலே அந்த சிலை தான் இருக்கும். இப்போ வந்து நிறையா விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் கிட்ட வந்து இங்கேயுமே பார்த்துட்டு அப்புறம் அங்கே ஸ்டேஜில் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. அது என்னென்னா இந்த பியூட்டி பேஜன்ஸ்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா, அவங்க மாதிரி வாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அது இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லை. அவங்க வந்து நின்றுட்டு நடந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. பசங்களும் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். வரக்குள்ளே எதுவுமே ஸ்நாக்ஸ் நான் வாங்கலை, பசங்களுக்கு மட்டும் ஒரு சுண்டல் வாங்கி கொடுத்துட்டு அங்கேயே வந்து மாங்காவும் தர்பூசணியும் வாங்கி சாப்பிட்ருந்தாங்க. அதனால் அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். எப்பயாவது பசங்க கூட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே நம்ம இந்த மாதிரி அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.